ஃபோர் ஸ்டேஜஸ் ஆஃப் டெவலப்மெண்ட்ல இருக்கிறோம். வாழ்க்கை நான்கு விதங்கள்ல முன்னேறி வருகிறது. அதுல இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தான் ஏராளமான மக்கள், எண்பது சதவீதத்துக்கு மேலான மக்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்று சொல்லப்படுகிற victim stage, stage of struggling. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், வாழ்க்கை என்பது எதிர்நீச்சல் போடப்பட வேண்டியது, வாழ்க்கை என்பது நமக்கு சாதகமா எப்பொழுதும் இருக்கிறது இல்லை, அதோடு சேர்ந்து நம்ம போராடணும்னு சொல்லி ஒரு வாழ்க்கையை போராட்டமாக பார்க்கிற அனுபவம். அந்த அனுபவத்தில் உள்ளவங்களை பத்தி நான் ரெண்டு வாரமா சொல்லியிருக்கிறேன். எப்படி அவங்க வந்து தங்களுக்கு விரோதமாக வெளியே நடக்கிறதெல்லாம் தங்களுக்கு விரோதமாகவே நடக்கிறது என்று கற்பனையிலே வாழ்கிறவர். அது உண்மை இல்லை. அது வந்து அவங்க நினைச்சுக்கிறாங்க அப்படி கடவுள் நமக்கு இப்படி செஞ்சுட்டாரு அல்லது இவங்க இப்படி நமக்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதுதான் அந்த பிளேமிங் பிளேமிங் ஸ்டோரி இருக்கும். அவங்கள்ட்ட ஒரு கதை இருக்கும். அந்த கதையை கேட்டீங்கன்னா ஆஹ் ஐயோ இவ்வளவு பரிதாபத்துக்குரியவர்களா, இவ்வளவு பேர் இவங்களுக்கு எதிர்த்து வேலை செஞ்சுட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு உண்டாகும். அதை கேட் கேட்டு யார் அவர்களுக்கு ஆமா ஆமா இந்த உலகமே இப்படித்தான், எல்லாரும் எதிர்க்கிறவன் தான் அப்படின்னு சொல்றவங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி பரிதாபத்துக்குரியவர்கள், தங்களுக்கு பரிதாபம் தேடிக்கொண்டே இருக்கிறவங்க தான் இந்த உலகத்துல எண்பது சதவீதம் பேர். இதுல டிகிரிஸ் வேணா மாறலாம். ஒரு சிலர் நூறு சதவீதம் பிளேமிங்ல இருப்பாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்து என் மேலேயும் தப்பு இருக்குதான் செய்து, ஆனாலும் பாருங்க அதை நான் ஏன் செஞ்சேன்னா அப்படின்னு கடைசியில நான் கோவப்பட்ட தப்பு தான், ஆனா அவங்க என்ன கோவப்படுத்துனாங்கல்ல அதனாலதான் நான் கோவப்பட்டேன் அப்படி முடிப்பாங்க. இது ஒரு அந்த ஸ்டேஜுக்குள்ளேயே ஒரு டிகிரிஸ் ஆஃப் ஷேட்ஸ். அடுத்தது வந்து ஆஹ் எப்படி பட்டம் தானா பறக்காம ஒருத்தருடைய கை இதுல இருக்கிற நூல் மூலமாக அது இழுக்கப்படுதோ, அப்படி என்னால கூட என் வாழ்க்கையை இழுத்துக்க முடியும். என் வார்த்தைகளை சரி பண்றது மூலமா, என் கனவுகளை சரி பண்றது மூலமா, காலையில எழுந்த உடனே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணி என்னோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்னு நான் விரும்புறேன், இப்ப எப்படி இருக்குதோ அதை நான் பார்க்க போறது இல்ல, அதை எப்படி மாற்றிக்கொள்ளணுமோ அப்படி நான் பார்க்க போறேன். அதெல்லாம் பவர் ஆஃப் இமேஜினேஷன்ல நான் சொன்னேன். எப்படி வந்து ஒரு நம்முடைய கனவுகள் மூலமாக அல்லது நம்முடைய இமேஜினேஷன் மூலமாக நம்முடைய கண்களுக்குள்ள நம்முடைய மனதுக்குள்ள ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அதை உண்மையாக்க முடியும். அந்த மாதிரி கிரியேட்டிவ் பவரை தேவன் நமக்கு தந்திருக்கிறார் அப்படிங்கிறத சொன்னேன். இது வந்து ஒரு பத்து சதவீத மக்கள் கூட இந்த உலகத்துல இப்போ இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வர்றாங்க. நிறைய சபைகள்ல வேர்ட் ஆஃப் ஃபெய்த் டீச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க தேசத்துல எல்லாம் ஆரம்பிச்சாங்க. பிறகு அது பரவிச்சு. அந்த வேர்ட் ஆஃப் ஃபெய்த் டீச்சிங் மூலமா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறப்பட்டு போ என்று சொல்ல அது அப்படியே ஆகும் என்று விசுவாசிக்கிறவனுக்கு அது அப்படியே ஆகும் என்று சொல்லி இந்த விசுவாச வார்த்தைகள் அப்படின்னு சொல்றத அவங்க பெருசா கொண்டு வந்தாங்க. அது மூலமா நிறைய நல்லதுகள் நடக்க ஆரம்பிச்சது. அதே நேரத்துல பைபிள் இல்லாத வெளியே வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்றவங்க இந்த காரியங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதை ப்ராஸ்பரிட்டி காஸ்பல்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சில பேர் தப்பா உபயோகப்படுத்திட்டதுனால அந்த விஷயம் தப்பான விஷயம் கிடையாது. இன்னைக்கும் நாம நினைச்சோம்னு சொல்லி சொன்னா என்ன வேணா நம்ம உண்டாக்கி கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையை நாம உண்டாக்குன வாழ்க்கை தான். நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரியாததுனால நம்ம தப்பா உண்டாக்கி வச்சிருக்கிறோம். இது யாரோ உண்டாக்குன வாழ்க்கை இல்ல. நாம ஏற்கனவே நினைச்ச, நாம ஏற்கனவே பேசின, நாம ஏற்கனவே கற்பனை பண்ணின ஒரு வாழ்க்கையை தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் மாதிரி நடந்துருச்சு. ஏன்னா நம்ம சரியானதுல கான்சென்ட்ரேட் பண்ணாததுனால செடிகளை வளர்த்து அதை ஒழுங்குபடுத்தி அதை ஃபார்ம் பண்ணாததுனால அந்த இடம் சும்மா இருக்க போறது இல்ல, அங்க காடுகள் உருவாக போகுது. உலகம் அப்படிதான் இருக்குது. நீங்க நெகட்டிவ்க்கு நோக்கி போக வேண்டியதில்லை. ஆனா நீங்க தொடர்ந்து பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்ல இல்லைனாலே அந்த இடங்கள்ல எல்லாம் நெகட்டிவ் வந்து படர ஆரம்பிச்சிடும். அததான் நீங்க நீதிமொழிகள்ல பார்க்கலாம். சோம்பேறியினுடைய வயல் நிலத்தை நான் பார்த்தேன், அதன் கற்சுவர்கள் இடிந்திருந்தது, காஞ்சொரிகள் மூடி இருந்ததுன்னு போட்டிருக்கும். சோ ஒன்னு எடுத்து ஒர்க் பண்ணாம ஆட்டோமேட்டிக்கா நடக்கும் அப்படிங்கிறது இந்த முதல் சிந்தனையில தவறா புரிந்து கொண்ட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஆட்டோமேட்டிக்கா நடக்கும், அற்புதம் நடக்கும், நான் பாட்டுக்கு இருப்பேன், என்ன நடக்குதோ அது நடந்துட்டா நான் அதை ஏற்றுக்கொள்வேன், அந்த மாதிரிலாம் யோசித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. கடவுள் எனக்கு இதுதான் விதிச்சிருக்கிறாரு, ஆஹ் எல்லாரையும் கடவுள் பணக்காரர் ஆக்குறது இல்ல, ஆஹ் குதிரைக்கு மேல அளந்துதான் வச்சிருக்கிறாரு, அந்த மாதிரி நிறைய பழமொழிகளை நம்பி நாம நம்முடைய வாழ்க்கைய விக்டிம் ஸ்டேஜ்லயே கொண்டு வந்துட்டு இருந்தோம். பிறகு இந்த விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிச்சது. இந்த விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும் போது நாம கெட்டிங் ஸ்டேஜுக்கு போயிடுவோம். நம்முடைய ஜபங்கள், நம்முடைய அறிக்கைகள், நாம செய்யறது எல்லாமே எனக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இதை அடையணும், அதை அடையணும், ஆஹ் இவ்வளவு பெரிய ஆளாகணும், இத்தனை வீடு வாங்கணும், இத்தனை கார் வச்சிருக்கணும், இப்படிப்பட்ட கார் வச்சிருக்கணும், அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். அந்த ஸ்டேஜ் வந்து தவறான ஸ்டேஜே கிடையாது, அது ரொம்ப நல்ல ஸ்டேஜ். எதுவரை எப்ப நல்ல ஸ்டேஜா இருக்கும்னு சொல்லி சொன்னா, அந்த காரை வாங்கின பிறகு அந்த கார்ல சந்தோஷமா டிரைவ் பண்ண முடிஞ்சா அது நல்ல ஸ்டேஜ். வெளியே போடுற சண்டையை காருக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது கெட்ட ஸ்டேஜ். ஒரு வீடு இருக்கும்போது என்ன சண்டை இருந்துச்சோ அதே சண்டை மூணு வீடு வாங்கின பிறகு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அது கெட்ட ஸ்டேஜ் தானே. இந்தியாவது ஒரு வீடு இருக்கும்போது, ஒரே ரூம் இருக்கும்போது கணவன் மனைவியும் சண்டை போட்டா பிரச்சனை இல்லாம மறுபடியும் நைட்ல அங்கதான் போய் படுக்க வேண்டியிருந்ததுனால அங்க போய் படுத்து சமாதானம் ஆயிடுவாங்க. இப்ப ரெண்டு மூணு ரூம் வீட்டுல இருக்கிறதுனால ஆளுக்கு ஒரு ரூம்ல போய் படுத்துக்கிறாங்க கோபமான அன்னைக்கு. சோ இது வந்து நன்மைக்கு எதுவா இருக்க மாட்டேங்குது. வீடு கிடைச்சிச்சு, ஆனா அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மனுஷன் மாறாமலே இருக்கிறான். அதுதான் இந்த தேர்ட் ஸ்டேஜ் சொன்னோம். இந்த தேர்ட் ஸ்டேஜ் வந்து ஆஹ் கிவ் மீல இருந்து மேக் மீ ஸ்டேஜ். அந்த இளையகுமாரன் அப்பாவை விட்டு போகும்போது முதல் ஜெபம், give me my portion, give me தா, எனக்குரியதை எனக்கு தா கேட்டா அவனுக்கு கிடைச்சிருச்சு. கேட்டது அவனுக்கு கிடைச்சிருச்சு. கேட்டது உங்களுக்கு கிடைக்கும், அதுல சந்தேகமே இல்லை. அதை வீணாக்க போறோமா, அதை வளமையாக்க போறோமா, அது நமக்கு சந்தோஷம் தரப்போதா, அது நம்மளை பன்னித்தவிட நோக்கி நடத்த போகுதான்றதெல்லாம் நான் யாரா இருக்கிறேன்றதுலதான். எனக்கு நிறைய பணம் வந்துட்டதுனால நான் மாற போறதில்லை, எனக்கு நிறைய அறிவு வந்துட்டதுனால நான் மாற போறதில்லை. நிறைய பணம் இருந்து துக்கத்திலே வாழ்றவங்களை பாக்குறோம், ரொம்ப பயத்துல வாழ்றாங்க. ஏன்னா பணம் வந்துருச்சு, இனிமே அதை இழந்துடக்கூடாதுன்ற பயம், அதை பாதுகாக்கணுன்ற பயம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால அவங்க ஒரு ஒரு விதமான வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க. தங்களை கவனிக்கல, அவங்களோட போக்கஸ் ஃபுல்லா எங்க போயிடுதுன்னா எதை பெறணும் எதை பெறணும் எதை பெறணுன்றதுலயே போயிட்டதுனால தங்களை கவனிக்கிறதுல, தங்களை முன்னேற்றிக் கொள்வதுல, தங்களுடைய ஆத்மாவை செம்மைப்படுத்துகிறதுல, தங்களுடைய மனதை செம்மைப்படுத்துறதுல அவங்க மறந்து போயிட்டாங்க. சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கும்போது இந்த செய்தியை கேட்கும் போது அவங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு போக மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தங்களுடைய வார்த்தை எப்படி இருக்குது இதெல்லாம் தங்களை கவனிப்பாங்க. ஆனா கிடைக்க ஆரம்பிச்ச உடனே, அந்த லா வேலை செய்ய ஆரம்பிச்ச உடனே முழுசுமே அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கணும் என்ன கிடைக்கணும்ன்றத பார்ப்பாங்களே தவிர, இதுல மதம் வேற வந்து நீ பணக்காரன் ஆகக்கூடாது அப்படின்லாம் சொன்னதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, இது ஆன உடனே தங்கள் தங்களை வளர்த்து கொள்றதுல இருக்கிற அந்த முக்கியமான விஷயத்த ஜனங்க விட்டுறாங்க. சோ அந்த இளைய மகன் திரும்பி வரும்போது கிவ் மீ my position கேட்கல. நான் உங்க புள்ள, ஏன் உன் புள்ளையா நீ எனக்கு தா, அந்த பதவியை தா, எனக்கு ஆஹ் அந்த பெஸ்ட் ரோபை எனக்கு போட்டு விடுங்கன்னு அப்பா கிட்ட எதுவுமே கேட்கல. Make me make me as your servant அப்படின்னு கேட்டான். சோ இந்த கிவ் மீ பிரேயர்ல இருந்து மேக் மீ வர்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். எப்படி இந்த மேக் மீ நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம வளர்ச்சி அடைவதன் மூலமாக, பை க்ரோயிங் அவர் செல்ஃப்ஸ். வளர்ச்சி என்பது உள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ரெண்டு விதத்துல நடக்குது. ஒண்ணு லேர்ன் பண்றதுனால நடக்குது, கற்றுக்கொள்கிறதுனால நடக்குது வளர்ச்சி என்பது. இன்னொன்னு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மூலமா நடக்குது. டிரான்ஸ்ஃபர்மேஷன், லேர்னிங் ரெண்டு மூலமா நடக்குது.